Hi guys, welcome to Muppadai Training Academy. So காலையில் ஒரு நல்ல செய்தி தான் நமக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு paper cutting, news paper cutting. So 2 நாட்களுக்கு முன்னராக தான் SI தேர்வுகள் உறுதியானது. 450 ப்ளஸ் வேகன்சிகள் வரும் என்று சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் தான் இப்போ ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங் நமக்கு வந்திருக்கு. அதாவது வந்து வரக்கூடிய இந்த ஆண்டில், அதாவது 2022ஆம் ஆண்டு வந்து 900 எஸ்ஐக்களை வந்து தேர்வு செய்ய ஆலோசனை நடைபெற்று வருவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நமக்கு 900 எஸ்ஐனா அது வந்து தாலுக்கில் வரப்போதா, இல்லை ஃபிங்கர் பிரிண்ட் டெக்னிக்கல் எல்லாமே சேர்த்து 900 வரப்போதான்றது நமக்கு இன்னும் கன்ஃபர்மேஷன் தெரியல. அதற்கான பதிலை வந்து பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ என்னவோ ஒன்று, ஆனால் ஆக மொத்தத்தை வேகன்சி இந்த வருஷம் வர்றது உறுதியாயிடுச்சு. ஸோ இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளும் இந்த வருடம் வருவது உறுதியாகிவிட்டது. ஓகேவா? அப்போ பிசியும் இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, எஸ்ஐயும் இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. எந்த மாதத்தில் வரப்போகுதுன்னா ஆகஸ்ட் மாதத்தில் வரப்போகுது. அப்போ டபுள் டமாக்கா தான் நமக்கு. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட SI ஆகட்டும் அல்லது PC ஆகட்டும் ஒரு குறைந்த இடைவேளையில தான் நமக்கு வரப்போகுது நோட்டிஃபிகேஷன். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய நாட்கள் வந்து மிக மிக குறைந்த இடைவேளையில் நமக்கு 2 நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருட இறுதிக்குள்ளே நமக்கு தேர்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. அதாவது பிசிக்கல் முதற்கொண்டு எல்லாமே இந்த வருஷ இறுதிக்குள்ளே நடந்து முடிஞ்சிடும். ஸோ அப்படி இருக்கும் ஒரு பட்சத்தில் நீங்கள் இப்போத்துலேருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணால் விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு உங்களோட ப்ரிப்பரேஷன் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே போங்க. அப்போ தான் வந்து என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் தேர்வை வந்து எளிமையாக எதிர்கொள்ள முடியும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான் நமக்கு வந்து அதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் போட்டுக்கலாம்னா என்ன பண்ணலாம், ஒரு குரூப் எக்ஸாம்ஸ் எழுதி அட்டன் பண்ணி நம்ம எப்படி நம்ம நிலைமையில இருக்கோம் அப்படின்றதையும் நம்ம என்ன பண்ணலாம், சைட் பை சைட் தெரிஞ்சுக்கலாம். ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்த்தா ஒரு ரியல் ஃபீல் கிடைக்கும். ஸோ அப்படின்னு ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அறிவிப்பு வந்து நல்ல அறிவிப்பு தான். நம்ம 450 ப்ளஸ் வேகன்சி எதிர்பார்த்த ஒரு நிலையில அப்படியே அது டபுள் the வேகன்சியாக வந்திருக்கு, 900 வேகன்சி. ஸோ 900 வேகன்சி வந்திருக்கக்கூடிய இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ போன வருஷம் எப்படி இருந்துச்சு அதே மாதிரி ஒரு வேகன்சி வந்திருந்தது. ஸோ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கட் ஆஃப் 47 வரும், 48 வரும்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ கட் ஆஃப் என்ன வேணால் வரட்டும், ஆனால் மார்க் நம்ம நிறைய எடுத்து வைக்கிறது தான் நம்ம சேஃப்டி. ஸோ கட் ஆஃப் எல்லாம் வந்து நினச்சிட்டு இப்படி தான் வரும் அப்படி தான் வரும் நீங்களாவே முடிவு பண்ணிட்டு இல்லாமல் நல்லபடியாக படிக்க ஆரம்பிங்க. ஸோ டிசம்பரில் எக்ஸாம் நமக்கு நடந்து முடிஞ்சிடும். அப்போ ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு ரெடி ஆகிறவங்களும் SI தேர்வு சார்பாய்வாளர் தேர்வுக்கு ரெடி ஆகிறவங்களும் இப்போ அவங்களுடைய ப்ரிப்பரேஷனை தொடங்கிட்டீங்கன்னா வரக்கூடிய தேர்வுகளை எளிமையாக அடிச்சு தூக்கிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அது உங்களுக்கு கூட கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதற்கு அடுத்தது ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்கனவே ட்ரைனிங் போனவங்க சார் எங்களுக்குலாம் எப்போ ட்ரைனிங் போடுவாங்க, நாங்களாம் செலக்ட் ஆகிட்டுமே எப்போ நாங்கள் ட்ரைனிங் போடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு மார்ச் 1 முதல் 10,484 பேருக்கு போலீஸ் அடிப்படை பயிற்சி ஆரம்பம், அதாவது ட்ரைனிங் வந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இஷ்யூ வந்துடும், அதாவது ஆர்டர் காப்பி வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இன்னும் வந்து ஒரு 1 வீக்குள்ளே இஷ்யூ பண்ணிடுவாங்க. ஸோ மார்ச் 1ன்னு இருக்காங்க. ஸோ மார்ச் 1க்கு இன்னும் எண்ணி 4 நாட்களே உள்ள நிலையில் வந்து ஸோ மார்ச் 1 நடக்கலைனாலும் மார்ச் முதல் வாரத்தில் உங்களை ட்ரைனிங்க்கு கூப்பிட்டுருவாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் செலக்ட் ஆகிட்டேன், இதுக்கப்புறம் நீ என்ன ஹாப்பி தானே. ஸோ ட்ரைனிங்க்கு போயிட்டு வாங்க. ட்ரைனிங்க்கு போயிட்டு வந்தோடனே உங்களுக்கு SI தேர்வு காத்திருக்கு. ட்ரைனிங்லையும் நல்லா படிச்சுட்டு வாங்க, வந்தவொடனே SI தேர்வையும் எழுதலாம் நீங்களா. ஓகேங்களா? ஸோ அதுக்காக வந்து நல்ல ப்ரிப்பரேஷனோட இருங்க கைஸ். நீங்களும் ஒரு ஹாப்பியான நியூஸ் தான், மார்ச் மாதம் ஜாலியாக போக போகிறீங்க ட்ரைனிங்க்கு. ஸோ போனால் எல்லாமே எந்த ஒரு விஷயமும் கஷ்டப்படாமல் நடக்காது. அங்கே கஷ்டமாக முதல்ல ஃபீல் பண்ணாலும் கொஞ்சம் சகிச்சுக்கோங்க. ஏன்னா காவலர் வாழ்க்கையில் அனைத்தையும் சகித்து கொண்டு வாழ்வது தான் காவலர் வாழ்க்கை. ஸோ காவலர் வாழ்க்கையில் போயிட்டு எல்லாத்தையும் சகிச்சுட்டு வாழுங்க. உங்கள் ட்ரீமை நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க, அந்த சந்தோஷம் உங்கள் மனசில் இருந்தாலே போதும். ஸோ எந்த கஷ்டமும் உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக போய் ட்ரைனிங் முடிச்சுட்டு வாங்க. ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து அட்லீஸ்ட் உங்களுடைய ஃபோட்டோஸை எங்கள் அகாடமியில் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா கூட அது வந்து நாங்கள் வந்து பாருங்கள் சார் ட்ரைனிங்லாம் முடிச்சிட்டோம்னு சொன்னீங்கன்னா கூட அதை நாங்கள் பார்த்தாவது கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்போம். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக போயிட்டு வாங்க ட்ரைனிங்க்கு. அதே மாதிரி இந்த வருஷம் காவலர் உடை அணியக்கூடிய நீங்கள் வந்து SI தேர்வுக்கும் PC தேர்வுக்கும் ரெடி ஆகுங்க, ப்ரிப்பேர் ஆகுங்க. ஓகேங்களா? So all the best. இந்த வீடியோ மூலமாக ஒரு நல்ல செய்தி சொன்னதுக்கு நாங்களும் வந்து சந்தோஷப்பட்டுக்கோம். Thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.